நீ போய் அவருடைய அதே டேல அடுத்த நாள்ல நீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா, அப்ப அவரோட கடைசி படத்துக்கு கொடுக்காத மரியாதை தானே அது. அப்ப நீ ஒரு சினிமாவோட ஜூனியரா இருந்து நீ என்ன கத்துக்கிட்ட? விஜய் அவர்கள் உன்னை ஆரம்பத்துல இருந்து தட்டி தூக்கிட்டு வந்தார். அப்ப நீ விஜய் அவர்களுக்கு துரோகம் பண்றியா அப்படின்னு கேக்குறாரு. ஆனா சிவகார்த்திகேயன் மழுப்பி மழுப்பி பேசுறாரு இப்ப வரைக்கும்.
எஸ், கரெக்டாக மேம்.
அதை நீங்க எப்படி?
இப்போ நீங்கள் கேட்குறீங்க, அவர் வந்து நடிகராக அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு தயாரிப்பாளர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் ப்ரெஷர் போடும்போது அவர் கேட்டு தான் ஆகணும். இப்போ அவர் உள்ள ஒன்று வச்சு பாதி 50-50 தான் இருக்காரு.
இல்ல இவர் ஏதாவது சொல்லிருக்கலாம்ல கொஞ்சம்.
இவர் சொல்லியிருக்கலாம், இப்போ நாங்கள் உங்களை நடிக்க வச்சிருக்கோம், நாங்கள் தானே பணம் கொடுத்துருக்கோம், இப்போ எனக்கு ப்ரெஷர் நீங்கள் போடும்போது நான் பண்ணித்தானே ஆக முடியும். இவருக்கும் ரிஸ்க்குன்னு இவருக்கும் தெரியும். அது அவர் மேலே ஒரு மரியாதை வச்சிருப்பாரு, கண்டிப்பாக விஜய் சார் மேலே மரியாதை வச்சிருப்பாரு. இருந்தாலும் இந்த டயத்தில் கொஞ்சம் பின்னாடி பாரு. இந்த எண்ட் ஆஃப் டே பார்த்தீங்கன்னா எந்த படம் பெஸ்ட்டாக இருக்கோ அதாங்க ஓட போகுது. இவங்க என்னதான் பப்ளிசிட்டி பண்ணாலும் அது பராசக்தியாக இருந்தாலும் சரி, இப்போ பராசக்தியில் ஏதோ ஹிந்தி எதிர்ப்பு அது மறுபடியும் கொண்டு வராங்க.
ஆமா ஆமா,
எல்லாம் பாருங்க, நம்ம சுற்றி போகிறாங்க பாருங்க, போகிறாங்க 40 பேர் எல்லாருமே ஹிந்திக்கு விருப்பமாக தான் இருப்பாங்க. இப்போ என்ன கொஞ்சம் திணிக்கிறது, யாருங்க திணிக்கலாம் கிடையாது, விருப்பப்பட்டா படிக்கிறாங்க, அவ்வளோதான்.
தேவையில்லாத படம்.
அது இப்போ இவர் உள்ளே வந்தது இவர் தான் மாட்டிக்கிட்டு இருக்காரு. ஃபியூச்சரை பார்க்கும்போது எலெக்ஷனுக்கு அப்புறம் இவர் மறந்துடுவாங்க. சப்போஸ் ஒரு படம் நல்லா ஓடிடுச்சுன்னா, அது ஓடலேன்னு வச்சுங்க, கதை சரியில்லை ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் இவர் இன்னும் டவுன் ஆகிற மாதிரி ஆயிரும். ஏன்னா இப்போ இவங்க அந்த வலையில வடிவேல் சார் மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னா அவரை கேட்டுக்கிறோம். ஏன்னா ரொம்ப திறமையானவர், அடுத்தடுத்து வளர்ந்து வரணும். இவர் படத்தை தள்ளி வச்சிருக்கலாம். அது அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்தில் எது கதை பெஸ்ட்டாக இருக்கோ அதான் மக்கள் சூஸ் பண்ண போகிறாங்க. ஒரே நாள் நமக்கு ரிவ்யூ தெரிய போகுது, 1-2 ஹவர்ஸில் தெரிஞ்சிருது. அது படம் வந்தோடனே எப்படின்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்ப்போம்.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ட்ரெய்லர் வச்சுலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. 40 மில்லியன் 30 மில்லியன் அதெல்லாம் வந்து சும்மா இருங்க. அது நானும் தான் போட முடியும், நேற்று 100 மில்லியன் பார்த்தாங்க அப்படின்ட்டு. ஸோ இருக்கிறது அவ்வளோதான்.